வணக்கம். தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2017 ஏப்ரல் 13ஆம் தேதி நள்ளிரவு 12:45 மணிக்கு மகர லக்கணம் துலா ராசியில் கே விளம்பி ஆண்டு பிறக்கிறது. கே விளம்பி என்றால் பொற்றாடை என பொருள். 60 ஆண்டுகளில் இது 31வது ஆண்டாகும். இந்த ஆண்டில் பிறப்பவர்கள் ஏராளமான பொன் பொருள், ஆபரணங்கள், ஆடைகள், தானியம், ரத்தினங்கள் இவைகளெல்லாம் வாய்க்கப் பெற்றவர்கள். மனைவி மக்களாலும் நன்மை பெறுவார்கள். சிறந்த சேமிக்கும் குணம் பெற்றவர்களாகவும் விளங்குவார்கள். ஆகையால் இந்த ஆண்டு நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும் என நம்பலாம். இந்த ஆண்டில் ராகு, கேது, குரு, சனி ஆகிய வருட கிரகங்கள் பெயர்ச்சி இருப்பதால் பல வருடங்களாக முடங்கி கிடந்தவர்கள் எல்லாம் வாழ்க்கை பெற இருக்கிறார்கள். மேலும் இது ஒரு பொது பலனே. அவரவர் சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலை, சேர்க்கை, பார்வை, தசாபுத்திக்கேற்ப பலன் கூடவோ குறையவோ இருக்கும். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்பதை இப்போது பார்க்கலாம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்பதை இப்போது பார்க்கலாம். கடந்த காலங்களில் பூர்வீகத்தாலும் பிள்ளைகளாலும் ஏற்பட்ட கஷ்டங்களும் சோதனைகளும் விலகும். கடன் தொல்லையும் பண கஷ்டமும் சம்பாதித்த பணமெல்லாம் வீண் விரயமானதெல்லாம் மாறி செப்டம்பருக்கு பின் நல்ல வருமானமும் பணவரவும் கிடைக்கப் பெற இருக்கிறீர்கள். இதுவரை வேலை இல்லாதோர், வேலை வாய்ப்பே பெறாதவர்கள், வேலை இழந்தோர், வேலை நெருக்கடிகளும் ப்ரமோஷன் கிடைக்காதவர், உழைப்புக்கேற்ற சம்பள உயர்வு இன்றி இருப்பவர்கள் செப்டம்பருக்கு பின் படிப்படியாக குறைந்து டிசம்பரில் முழு விடிவு பிறக்கும். சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் நல்ல வருடமாகும். இந்த தமிழ் புத்தாண்டில் வருட பாதி வரை சுமாரான பலனும் பின் அமோகமான நற்பலனையும் அடைவீர்கள். இனி ஒவ்வொரு மாதமாக என்னென்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். சித்திரை மாதம் ஏப்ரல் 14 முதல் மே 14 வரை பேச்சால் சண்டை, பிள்ளைகளுடன் வாக்குவாதம், புகழ் குறைதல், எனவே கவனமாக பேசவும். கண், பல், வயிறு, பைல்ஸ் போன்ற உடல்நலக் கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் உடல்நலத்தில் அக்கறையுடன் இருக்கவும். வருமான தடை இருக்கும், கடன் வாங்கி நேரிடும். பிள்ளைகளின் மீது அதிக கவலை அதிகரிக்கும். கடன் வாங்கி விரய செலவு செய்ய நேரிடும். அலுவலகம், தொழில் புரிவோர் மந்தமான போக்கு இருக்கும். பணவரவு தடைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. புதன்கிழமை வியாழக்கிழமைகளில் பெருமாள் கோயில் உள்ள நரசிம்மரை வழிபடவும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் முருகன் கோயில் உள்ள துர்க்கையை வழிபட நலம் தரும். வைகாசி மாதம் மே 15 முதல் ஜூன் 14 வரை கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நல்ல புரிதலும் உருவாகும். உறவினர்களிடமிருந்து பணவரவு உண்டு. கடன் கொடுத்தவர்களுக்கு பணம் திரும்ப கிடைக்கும். வயிற்று வலியால் துன்பப்பட்டவர்களுக்கு இந்த மாதம் நோய் விலகி புத்துணர்ச்சியுடன் விலகுவார்கள். பிள்ளைகளால் நல்ல புகழ் கிடைக்கும். பள்ளி கல்லூரிகளில் வெற்றி பெறுவார்கள். நுழைவுத் தேர்வு முடிவும் சாதகமாக இருக்கும். வெளிநாட்டில் கடன் கேட்டவர்களுக்கு பணம் கிடைக்கும். உறவினர்களிடமிருந்து பக்கத்து வீட்டாருடனும் கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். எனவே கவனமாக இருக்கவும். கணவன் மனைவி மூலம் பணவரவு உண்டு. சிவன் கோயில் வழிபாடு வருமான தடையை அகற்றும். சனி ஞாயிறு சென்று வருவது நலம். ஆனி மாதம் ஜூன் 15 முதல் ஜூலை 14 வரை வீட்டுக்காகவோ வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்காகவோ அலுவலகத்திற்காகவோ உயர்கல்வி படிப்புக்காகவோ கடன் வாங்க நேரிடும். வாய் ருசிக்க உணவும் அன்பான பேச்சும் கணவன் மனைவிகளிடையே இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்க்காத பணவரவு உண்டு. ப்ரொமோஷனும் இருக்கும். தங்கை உறவினர்களுக்கு அல்லது அவரது குழந்தைகளுக்காக செலவு செய்ய நேரிடும். சில நேரங்களில் இவர்களுக்காக கடன் வாங்கி கூட செலவு செய்ய நேரிடலாம். பிள்ளைகள் சில சொல் பேச்சை கேட்காமல் இருப்பார்கள். கணவன் மனைவி அல்லது நண்பர்களிடமிருந்து ஆபரணங்கள், செல்போன், லேப்டாப், டேப் போன்ற பொருட்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் குழந்தைகளுக்காக பள்ளி கல்லூரியில் சேர்க்க வெளியூர் செல்ல நேரிடும். பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் பலர் வெளியூரில் நல்ல கல்வி நிறுவனங்களில் படிக்கும் வாய்ப்பை கிடைக்கப் பெறுவார்கள். புதன்கிழமையில் விஷ்ணு வழிபாடு, குரு வழிபாடும் நலம் தரும். ஆடி மாதம் ஜூலை 15 முதல் ஆகஸ்ட் 14 வரை சிலர் வீட்டிலோ அலுவலகத்திலோ தங்களது மரியாதை குறைவான நிகழ்வை சந்திப்பீர்கள். இதிலிருந்து சிலருக்கு வீடு அலுவலகம் மூலம் நஷ்டத்தை கூட சந்திப்பீர்கள். எனவே கவனமாக இருக்க வேண்டிய மாதம் இது. உடல்நலம் இல்லாத தாயாரை நன்கு கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் நிலைமை மோசமாகும். ஹார்ட், லங்ஸ் போன்ற பாதிப்புள்ளவர்கள் சரியான முறையில் பரிசோதனையும் மருத்துவமும் செய்து கொள்ள வேண்டும். சிலருக்கு புதுசாக நோய் ஏற்படக்கூட வாய்ப்பு உண்டு. அலுவலகம், நிலம், வீடு போன்றவைகளால் கோர்ட் கேஸை சிலர் சந்திக்க நேரிடும். கடன் பிரச்சனை உள்ளவர்கள் நெருக்கடியை சந்திக்க நேரிடும். கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் ராக்கிங் போன்ற குற்ற செயல்களில் மாட்ட வாய்ப்புள்ளதால் மேசராசியில் பிறந்த பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு நலம் தரும். ஆவணி மாதம் ஆகஸ்ட் 17 முதல் செப்டம்பர் 16 வரை குலதெய்வ வழிபாடு, நேர்த்திக்கடன், பிள்ளைகளுக்கு மொட்டை போடுதல், காது குத்தல் போன்றவை நடைபெறும். இந்த மாதம் மேசராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறப்பு இருந்தால் அது ஆண் குழந்தையாக பிறக்கும். சிலருக்கு சிசேரியன் மூலமும் நடைபெறும். சிலருக்கு அடிவயிறு அல்லது நீண்ட நாள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு தீர்க்க அறுவை சிகிச்சை நடைபெற்று பூரண குணமாகும். பிள்ளைகளுக்கு செல்போன் ரிப்பேர், நகை அருந்து போதல் போன்றவைகள் செலவு செய்ய நேரிடும். சிலர் கடன் வாங்கி போன், நகைகள் வாங்க நேரிடும். கணவன் மனைவிக்கு செப்டம்பர் 1க்கு பிறகு நல்ல பணவரவு இருக்கும். வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த மாதம் முதல் சீரான பணவரவு இருக்கும். நல்ல லாபமும் இருக்கும். தந்தை கேட்டவுடன் பணம் தருவார். சில நேரம் கேட்காமலேயே தருவார். வெளியூர் வெளிநாடுகளில் படிக்கும் மாணவர்களுக்கு தந்தையிடமும் அரசாங்கத்திடமும் இருந்து ஸ்காலர்ஷிப் மூலமாகவும் பணம் கிடைக்கும். அலுவலகத்திலும் வியாபாரத்திலும் சண்டை, டென்ஷன், வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆகையால் கவனமாக இருக்கவும். ஒரு சிலருக்கு வேலையே போக வாய்ப்புண்டு. எனவே அவசரப்பட்டு வேலையை விடாமல் அனுசரித்து போக வேண்டும். குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அரசு வேலை புரிவோர்களும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் வம்பு வழக்கில் சிக்க நேரிடலாம். சனிக்கிழமைகளில் சிவன் கோயில் உள்ள சனீஸ்வரரை வழிபாடு செய்யவும். ஞாயிற்றுக்கிழமை சிவ வழிபாடும் நலம் தரும். புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 16 வரை பூர்வீக சொத்துகளால் பிரச்சனை, நஷ்டம் போன்றவை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிலருக்கு பைல்ஸ் போன்ற தொந்தரவும் இருக்கும். பெண் குழந்தைகளுக்கு உடல் நலத்தில் கவனம் கொள்ள வேண்டும். சொந்த ஊரில் வீடு, நிலம் விற்பனை செய்ததன் மூலம் சிலர் பணவரவு கிடைக்கப் பெறுவார்கள். சொத்துக்கள் வாங்கவும் செய்வார்கள். வேலை இழப்பு, தொழில் தடை, வியாபார முடக்கம், கடன் தொல்லைகளால் வாட்டி எடுக்கும். அறநிலை, போலீஸ் போன்ற துறைகள் இருப்பவர்கள் சிலருக்கு சோதனையான காலம் இது. ஆனால் பணவரவில் பாதிப்பு இருக்காது. தேவைக்கேற்ற பணம் கிடைக்கும். சிலர் கடன் வாங்குவார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடக்க வாய்ப்பு உள்ளது. கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகள் கவனமாக படிக்க வேண்டும். இல்லையென்றால் வீண் பொழுதுபோக்கில் நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு முருகன் கோயிலில் செவ்வாய் சனிக்கிழமைகளில் முருகன் சனீஸ்வரர் வழிபடுவது நலம் தரும். ஐப்பசி மாதம் அக்டோபர் 17 முதல் நவம்பர் 16 வரை கணவன் மனைவிக்கோ அல்லது நண்பர்களுக்காகவோ கடன் வாங்க நேரிடும். வெளியூர் அல்லது வெளிநாட்டில் பிரிந்திருந்த நண்பர்கள் அல்லது கணவன் மனைவிகள் இணைவார்கள் அல்லது இந்த மாதம் சந்தித்துக் கொள்வார்கள். பெற்றோர் பிள்ளைகளுடன் நண்பர் வீட்டில் சென்று விருந்து விழா நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவார்கள். தொழிலுக்காக கடன் கேட்டு கிடைக்காமல் சிலர் அவதி உறுவார்கள். இதனால் தொழில் தடை, வியாபார முடக்கம் ஏற்படும். போன் ரிப்பேர், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, சுவாச கோளாறு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக இருக்கவும். கனிவான பேச்சும் நல்ல வருமானமும் கணவன் மனைவி நண்பர்களுடன் உறவும் சிறந்து விளங்கும் மாத பாதிக்கு பின்னர். சனிதோறும் விநாயகர் வழிபாடு செய்தால் நலம் தரும். கார்த்திகை மாதம் நவம்பர் 17 முதல் டிசம்பர் 15 வரை இதுவரை இருந்த தொழில் முடக்கம், அலுவலக நெருக்கடி, வேலையின்மை, வியாபார நஷ்டம் விலகுவதற்கான அறிகுறிகளும் முன்னேற்றமும் ஏற்படும். தொட்ட தொழிலெல்லாம் நட்டம் என்பது மாறி லாபம் என்றதை கண்ணாலும் கையாலும் பெறுவீர்கள். தொழிற்கூடங்களில் புதிய கோயில் கட்ட ஆசைப்பட்டவர்களுக்கு நிறைவேறும் காலம் இது. கணவன் மனைவிகளுக்காக வீண் செலவு செய்ய நேரிடும். பல் கண் கோளாறு ஏற்பட்டு பின் சரியாகும். கடன் வாங்கி சிலர் ட்ரேடிங் செய்தவர்களெல்லாம் லாபம் பெறலாம். மறைமுக லாபமும் உண்டு. கை கடிகாரம், செல்போன், கம்மல், தோடு, கழுத்தில் அணிந்திருந்த ஆபரணங்கள் தொலைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் கவனமாக இருக்கவும். மறந்து மோதிரத்தை வைக்கவும் வாய்ப்புள்ளது. சிலருக்கு கணவன் மனைவி நண்பர்களிடம் மரியாதை குறைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே அனுசரித்து போக வேண்டும். பிள்ளைகள் மீது கவனமாக இருக்க வேண்டும். புதன் வெள்ளி என்று மகாலட்சுமி வழிபாடு நலம் தரும். மார்கழி மாதம் டிசம்பர் 16 முதல் ஜனவரி 13 வரை வெளிநாடு செல்ல நினைப்பவர்கள் மிக எளிதாக செல்ல வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி நண்பர்களாலும் பணவரவு உண்டு. நீண்ட நாள் கழித்து தந்தையை காண வருவீர்கள். கோயில் திருப்பணிகளுக்காக பணவு செலவு செய்வீர்கள். தங்கள் வருமானத்தை தந்தைக்கு அனுப்பி வைப்பீர்கள். கண் கண்ணாடி, லென்ஸ் போன்றவைகளை வாங்குவீர்கள். கோவிலில் நிச்சயதார்த்தம், திருமணமும் நடைபெற வாய்ப்பு உண்டு. விருந்து விழாக்களுக்கு சென்று வருவீர்கள். பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் தந்தைக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுப்பார்கள். பிள்ளைகளால் பெருமையும் அடைவார்கள். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவார்கள். சொந்த ஊருக்கு செல்லாதவர்கள் எல்லாம் சென்று வருவார்கள். குலதெய்வ கோயிலுக்கும் சென்று வழிபாடு செய்வார்கள். குழந்தை பேரு நோக்கி உள்ளவர்களுக்கு நல்ல செய்தி வரும். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பிறக்கும் குழந்தை ஆண் குழந்தையாக பெற அதிக வாய்ப்பு உண்டு. புதிய போன், நகைகள் பெறுவீர்கள். வீடு சம்பந்தமாக வம்பு வழக்கு வரும். எனவே கவனமாக இருக்கவும். செவ்வாய்தோறும் முருகன் கோயில் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் வியாழக்கிழமையில் முருகன் வழிபாடும் நலம் தரும். தை மாதம் ஜனவரி 14 முதல் பிப்ரவரி 12 வரை கலைத்துறை, ஹோட்டலில் பணிபுரிவோர்கள், தொழில் நடத்துவோர் வேலை தடைகளையும் நெருக்கடியும் சந்திக்க வேண்டி வரும். வேலைக்கு போகும் பிள்ளைகளுக்கும் வேலைத்தடை, சரியாக கவனம் செலுத்த முடியாமல் இருத்தல் போன்றவை ஏற்படும். வருமானத்திலும் தடை இருக்கும். சிந்தனை முழுவதும் இழப்பு, நட்டம் போன்றவற்றில் இருக்கும். கடன் நெருக்கடிகள், லேப்டாப், கம்ப்யூட்டர், செல்போன், வாட்ச் பழுது ஆகலாம். சிலருக்கு கழுத்தில், காது, கையில் மாட்டிய ஆபரணங்கள் அறுந்து விழலாம். எனவே கவனமாக இருக்கவும். வாகனம் ரிப்பேர் ஆகலாம். அலுவலகத்தில் கண்ணாடி போன்ற பொருட்கள் உடையலாம். எனவே மிகவும் கவனம் தேவை.
வியாபாரத்தில் மந்தம் இருந்தாலும் லாபத்தில் எந்த தடையும் இருக்காது. விரய செலவுகள் இருக்கத்தான் செய்யும். காது மூக்கு தொண்டை கண் பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவ பரிசோதனையும் மருத்துவமும் பார்க்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில் பைரவர் வழிபாடும், வெள்ளிக்கிழமையில் பெருமாள் கோயில் உள்ள லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய நலம் தரும். மாசி மாதம் பிப்ரவரி 13 முதல் மார்ச் 14 வரை கணவன் மனைவிக்கு சுப செலவும் நண்பர்களுடன் கேளிக்கையில் பங்கு கொள்வதிலும் விரய செலவு செய்ய வேண்டியிருக்கும். புதிதாக காலணி வாங்குதல், மனைவிக்கு கொலுசு வாங்குதல், கண்ணுக்கு புதிய கண்ணாடி வாங்குதல், பெண் நண்பருடன் ஹோட்டலில் விருந்து உண்ணுதல், திரைப்படங்களுக்கு செல்லுதல் போன்றவை அதிகமாகும். புதிய போன், லேப்டாப், டேப் வாங்குதல், கணவன் மனைவி மற்றும் நண்பர்களுக்கு பரிசு அளித்தல் இருக்கும். ஒரு சிலருக்கு வாகன விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. ஹார்ட், லங்ஸ் போன்றவை உறுப்புகளில் கோளாறு ஏற்பட்டு மருத்துவம் பார்க்க நேரிடும். ஒரு சிலருக்கு அலுவலகம், வியாபாரத்தில் எதிர்பாராத விபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருக்கவும். எலக்ட்ரிக் எளிதில் தீப்பிடிக்கக்கூடியவற்றில் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள், உறவினர் வகையில் லாபம் கிடைக்கும். ஆடம்பர செலவு செய்யவும், வீட்டில் சுபகாரியம் செய்யவும் ஒரு சிலர் கடன் வாங்க நேரிடும். வேலையில் நுட்பமான அறிவு மேலோங்கும். சனிக்கிழமைகளில் முருகன் கோயில் உள்ள சனிக்கிரக வழிபாடும், செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் முருகன் கோயில் உள்ள துர்க்கை வழிபாடும் நலம் தரும். பங்குனி மாதம் மார்ச் 15 முதல் ஏப்ரல் 13 வரை. மார்ச் 26க்கு பின் செலவுகள் குறைந்து வருமானம் பெருகும். கணவன் மனைவிகளுக்கிடையே நல்ல ஒத்துமையும் அந்யோன்யமும் இருக்கும். நண்பர்கள் பாசத்துடன் பழகுவார்கள். வாகனங்களில் கவனம் தேவை. தந்தையுடன் கருத்து வேறுபாடு, அவருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக பார்த்து கொள்ளவும். மருத்துவ செலவு உண்டு. வீண் செலவுகள் செய்ய நேரிடும். கம்ப்யூட்டர், போன், லேப்டாப் தவறவிடவோ தொலைந்து போகவோ அல்லது பழுது அடையவோ வாய்ப்பு உள்ளது. வீட்டில் உள்ள கரண்ட் ஒயர்கள் எல்லாம் சரியாக பராமரிக்க வேண்டும். இல்லை என்றால் விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தாயார் உடல்நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலருக்கு சளி, காய்ச்சல், மூச்சு திணறல் போன்றவை ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உரிய பரிசோதனை செய்து மருத்துவம் பார்த்து கொள்ள வேண்டும். செலவினங்களுக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும். கேட்ட இடத்தில் கடன் கிடைப்பது சில நேரங்களில் தடைப்படும். முருகன் கோயிலில் சனிக்கிழமை சனீஸ்வர வழிபாடும் முருக வழிபாடும், செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும் நலம் தரும். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணவும். இந்த சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.